எந்த வேலை கிடைத்தால் நல்லது என்று நினைக்கிறோம், அது இல்லை என்று சொல்ல முடியுமா? நல்லது கெட்டது இல்லையா? இல்லை, இப்போ வேலைகள்ங்கிறது வந்து அதெல்லாம் எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவு. எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவில் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, சரியானது இருக்கு, தவறானது இருக்கு. அதில் நம்ம வந்து நல்லது தான் செய்யணும், சரியானது தான் செய்யணும். உங்களுக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கணும். அதில் தான் என்னன்னு சொன்னால் ஒரு தர்மம், நியாயங்கள் இதெல்லாமே பார்த்து நம்ம நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும். உங்களை மீறி வரக்கூடிய உணர்ச்சிகளை பொறுத்தளவில் அதில் நல்ல உணர்ச்சி கெட்ட உணர்ச்சின்னு சொல்லி நம்ம வந்து முத்திரை குத்த வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே நேச்சுரல்னு எடுத்துக்க வேண்டியதுதான். அதை வந்து நீங்கள் என்னன்னு சொன்னால் நம்ம உணர்ச்சிகளை பயன்படுத்தி செயல்களை கூட நம்ம உணர்ச்சிகளை பயன்படுத்தலாம், கோபத்தை பயன்படுத்தலாம், பயத்தை பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்தும் போது அதில் வந்து என்னன்னு சொன்னால் ஒரு தர்மம், ஒரு நியாயம், ஒரு ஒழுங்கு இருக்கணும், அவ்வளோ. அதைத்தான் நீங்கள் பின்பற்றணும். முடிய உணர்ச்சி வந்துட்டு அதனால நான் பாட்டுக்கு ஆவேசமாக சேர்த்துட்டேன்னு சொல்லி சொல்றோம். செயல்களில் வந்து ஒரு ஒழுங்கு இருக்கும். உணர்ச்சிகள் வந்து நம்மளை கண்ட்ரோல்ல இல்லை, அது நம்மளை மீறி நடக்கிறதுனால அதுல வந்து நாம எந்த உணர்ச்சிக்கு நாம பொறுப்பு இல்லை. அதனால உணர்ச்சிங்கிற அம்சம் வேற, செயல்ங்கிற அம்சம் வேற. ஞானம் அடைய நினைப்பவர் தன் கடமை கடமைகளை ஏற்க மறுக்கிறார். தன் மனதை அதன் போக்கில் போகவிட்டால் தன் பொறுப்புகளின் நிலை என்ன? இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நிறைய பேர் என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான், தானா நடக்கும்னு சொல்லி உலகத்தையே திறந்து போறதுல முன்னேற முக்கிய முக்கியத்துவம் பட ஆரம்பிச்சிடறாங்க. பொறுப்புகளை உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா அகத்துல நமக்கு வேலையே கிடையாது. வேலையே இல்லாத இடத்துல நம்ம வேலையை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அங்கதான் நம்ம வேலையெல்லாம் நிப்பாட்டணும். சும்மா இருக்க வேண்டிய இடங்கிறது நம்மளுடைய அகத்தை பொறுத்தளவு. புறத்தை பொறுத்தளவுல நீங்க நூத்துக்கு நூறு வேலையை தான் செய்யணும், கடமைகளை தான் செய்யணும். அங்க என்ன செய்யணுமோ அதை செய்யணும், எது சரியோ அதை செய்யணும், தப்பானதை விட்டுறணும். அகத்தை பொறுத்தளவுல தான் நமக்கு வேலை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அங்க நமக்கு வேலையை கிரியேட் பண்ணக்கூடாது. அங்க வந்து நமக்கு ஒரு வேலையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு சில சமயம் நாம் ஒன்றை பற்றி பொருள், பெயர், வீடு நினைக்கும் பொழுது உடனடியாக நினைவுக்கு வருவதில்லை. ஆனால் சில மணி நேரம் கழித்து, ஆனால் அல்லது சில நாட்கள் கழித்து திடீரென நம் நினைவிற்கு நாம் நினைக்காத போது திடீரென நினைவுக்கு வருகிறது. ஞானம் என்பது இது போன்றதா? ஞானம்ங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, இது நீங்க தீர்க்கமா அப்படி ஒண்ணா நீங்க வந்து உங்களை அறியாம ஏற்படுறது இல்லை. நீங்க அறிஞ்சே ஒரு முடிவுக்கு வரீங்க. இங்க நமக்கு வேலை இருக்கா வேலை இல்லையாங்கிறத உங்களுடைய அகத்தை பொறுத்தளவு, உணர்ச்சிகளை பொறுத்தளவு நம்ம அறிவுக்கோ நம்முடைய செயலுக்கோ வேலை இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அங்க ஒரு வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சுக்கிடணும். இது நீங்க தீர்க்கமா நல்லா தீர்வமா விடிச்சு விசாரிச்சு நல்லா ஆராய்ச்சி பண்ணி நல்லா ஆராய்ச்சி பண்ணி முடிவு பண்ணி நீங்களே ஒரு முடிவுக்கு வர்றதும் உங்களை அறியாம திடீர்னுட்டு வர்றதெல்லாம் கிடையாது. மனதில் தோன்றும் உணர்ச்சிகளை அடக்க முயற்சிக்காமல் விட்டுவிட்டால் அவை தானாக அடங்கிவிடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் உலகியலில் இருக்கும் ஒரு மனிதன் தன்னை சுற்றி நிகழும் அநீதி முறைகேடுகள் போன்றவற்றை எவ்வாறு கண்டுகொள்ளாமல் எதிர்வினை ஆற்றாமல் எப்படி சும்மா இருக்க முடியும்?
இப்போ நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, உங்களை சூழ்நிலையில என்ன பிரச்சனை வருதோ அதை நீங்க எதிர்கொள்ளுங்க, அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. அதை நாம வந்து தடை பண்ணவே இல்லை. நீங்க உங்களுக்குள்ள சண்டை போடாதுங்க. நீங்க ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பிரச்சனையை நீங்க எதிர்கொள்றதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு சண்டை போடுறதுங்கிறது தேவையில்லாதது. இப்போ நீங்க வந்து ஒரு கண்ணாடி முன்னால நிக்கிறீங்க, கண்ணாடியில உங்களோட இமேஜ் தருது. நீங்க கண்ணாடியை பார்த்துட்டு நீங்க உங்க தலைமுடியை இது பண்ணிக்கலாம், வாரிக்கிடலாம், ஷேவ் பண்ணிக்கிடலாம். நீங்க அந்த இமேஜுக்கு போய் ஷேவ் பண்ண வேண்டிட்டு பண்றதுதான் தப்பு. உங்களுக்கு அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஷேவ் பண்ணிக்கிடுங்க, உங்களுடைய தலைமுடியை வாரிக்கிடுங்க. அந்த இமேஜை போய் நான் சரி பண்ணுவேங்கிற வேலை உங்களுக்கு வேண்டாம். அது இப்ப நம்ம மனசுல வரக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாம் அதை நம்ம சரி பண்றது இல்லை, அது தானாவே அதெல்லாம் நிழல்கள் தான், ஒரு ஒரு ரியாக்ஷன் தான். அது வந்து உண்மையே கிடையாது, அது அது தானாவே சரியாயிரும். ஆனா செயல்கள் வந்து தானா சரியாகாது. அது அது போட்டு அதை நீங்க என்ன அதை நீங்க ஏதாவது ஒன்று சரி பண்ணி தான் சரி பண்ணணும். செயல்களை பொறுத்தளவுல நாம தான் சரி பண்ணணும். இப்ப நீங்க நம்ம வீட்டுல உட்கார்ந்துருக்கிறீங்க, ஒரு பைக் வந்து வேகமா போகுது, ஒரு கொடூரமான ஒரு சவுண்ட் எழுப்பிக்கிட்டு போகுது சொல்லி கிராஸ் பண்ணிட்டு போயிருது. சரி, இந்த பைக் வந்து ஒரு பெரிய மோசமான சவுண்டை இறைச்சலை விட்டுட்டு போயிட்டு அந்த சவுண்டை அப்புறப்படுத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றோமா நாம? அது அது பைக் போனோம்னா அந்த சவுண்டும் சேர்ந்தே போயிடும். அது இப்போ அதே நேரத்தில் ஒரு ரிப்பேரான பைக்கை நம்ம வீட்டு வாசலை கொண்டு நிப்பாட்டிடுறாங்க, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. இப்போ இதெல்லாம் செயல், அதை நாம செஞ்சுதான் அப்புறப்படுத்தணும். இந்த சவுண்டுங்கிறது நம்முடைய மன உணர்ச்சிகள் மாதிரி, அது வந்து அதுவாகவே போயிடும். அது எப்படி தோன்றுச்சோ அப்படியே மறைஞ்சு போயிடும். அதே மாதிரி என்னன்னா, அந்த சவுண்ட் அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன் சொல்லிலாம் நம்ம ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம். மனதில் பயம் கவலை இரண்டும் நினைக்கும் பொழுது எல்லாம் வருகின்றது. அதை விட்டுவிட எவ்வளவு முயற்சி செய்தும் விட இயலவில்லை, என்ன செய்யலாம்? அதுல ஒரு ஆள் உள்ள உட்காந்துட்டு ஒருத்தர் எல்லாம் விடுறதுக்கு ஒருத்தர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவரையும் சேர்த்து விட்டுருங்க. நீங்க அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் விடுறேன்னா விடவே முடியாது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஆளு தான். நீங்க ரெண்டு பேரா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆள் உள்ள ஒரு ஆள் உட்காந்துட்டு அதை சரி பண்றேன், நான் இதை சரி பண்றேன் அதை சரி பண்றேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. நீங்க அவரையும் சேர்த்தே விட்டுருங்க. அங்க ரெண்டு ஆளே கிடையாது, ஒரே ஆள் தான் இருக்கிறாரு. அவரு தான் நான்கு அம்சமாவும் இருக்கிறாரு, அனுபவமாவும் இருக்கிறாரு, அனுபவிப்பவமா இருக்கிறாரு, எல்லாம் ஒரே ஆளு தான். அதனால எல்லாத்தையும் டோட்டலா விட்டுருங்க. நீங்க ஒரு வேலையுமே கிடையாது. நீங்க விட்டுட்டீங்கன்னா அது எல்லாமே காணாம போயிடுவாங்க. அவ்வளோ. செயல்கள் இருக்கா, செயல்களை நீங்க கையில எடுத்து செய்யுங்க. உள்ள அகத்தை பொறுத்த அளவுல நேச்சுரலா விட்டுருங்க, இயற்கை நீட்டு விட்டுருங்க. வெறுப்பு என்கிற ஒன்றை எவ்விதம் நான் வெற்றியடைய வாழ்வில் நடந்த கசப்பான சம்பவங்களை இதன் வெறுப்பு என்கிற ஒன்றை எவ்விதம் நான் வெற்றியடைய வாழ்வில் நடந்த கசப்பான சம்பவங்களே இதன் காரணம் என நினைக்கின்றேன். இதுல எல்லாமே நீங்க மனசை பொறுத்த அளவுல அது வந்து ஒரு அது ஒரு ஒரு நிழல், என்ன வேணாலும் வரும். நீங்க அங்க சரி பண்ணணுங்கிற ஒரு இதே வேண்டியதில்லை. அதை நீங்க நீங்க அதை இயற்கையாவே எடுத்துக்கிட்டீங்கனாலே அங்கே சரி பண்றதெல்லாம் தானாவே சரியாயிரும். அதே நேரத்துல நீங்க உங்க சூழ்நிலையில என்ன நல்ல மோசமான சூழ்நிலை இருந்தா அந்த சூழ்நிலை என்ன உண்டோ அதை நீங்க செய்யுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. நம்ம கேள்விகள்லாம் முடிஞ்சிட்டது.